அப்போ இங்க பாருங்க, சோலார் சிஸ்டம் பேரி சென்டர் ஈர்ப்பு மையம் அப்படின்னு ஒண்ணு இருக்கு. இந்த ஈர்ப்பு மையத்தை அவங்க வந்து சுழற்சியில செஞ்சாதான், இந்த சுழல் இதுல இருந்தாதான் நம்ம இதை வந்து இந்த சூரியனுடைய நிலைப்பாட்டை நம்மால உறுதி செய்ய முடியும். அப்ப நமக்கு 60 ஆண்டு கணிதத்தினுடைய முக்கியத்துவம் நமக்கு தெரியணும். சூரியனே இழுத்து பிடிச்சிரும் அது. அப்போ அதனாலதான் வந்து அதை வந்து குரு அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன் குருன்றாங்கன்னா, சூரியனே ஒரு பெரிய ஒரு இதையே வந்து ஆட்டி படைச்சிரும் அது. பாருங்க, அது எப்படி சுத்துது பாருங்க. அதனாலதான் குரு தாக்கம் வந்து பெருசு அப்படின்னுவாங்க, சாதாரணமா கிடையாது. அப்போ இது முதல்ல புரிந்து கொள்ளணும். இந்த மாதிரி அடிப்படை அறிவியல் இல்லாம உள்ள பூந்து இவங்க என்னென்னமோ பண்ண பாக்குறாங்க. அப்ப சூரிய மண்டலத்தினுடைய திணிவு அல்லது நிறை மையத்தை, அதாவது பாத்தீங்கன்னா மேஸ் சென்டர் அப்படின்னு பாருங்க, solar system centre of mass. அதை நான் இங்கிலீஷ்லயே படிக்கிறேன். Sun's motion around the solar system centre of mass இருக்கு. அப்போ the sun's limbus is known as a solid circle. இங்க பாத்துக்குவோம். அப்ப the motion of the sun center of mass between, இங்க இருந்து பாருங்க இண்டிகேட்டட். இது வந்து ஒரு ஆராய்ச்சியிலேயே அவங்க ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்ல, இது வந்து இன்னொரு பெரிய விஷயம் செய்யுது. இதை நான் இன்னொன்னு ஒன்று காட்டிடுறேன் உங்களுக்கு, ஒரு சின்ன இது. இந்த இதுல இருந்து மீ அண்ட் மெய், மீ மீ அருகே வருவது, அப்புறம் மீ செய்மை. அப்ப சூரியனும் சேர்ந்து நகர்றதுனால பூமி இழுத்துக்கிட்டு உள்ள போகுது வெளியே வருது அப்படின்றதெல்லாம் செய்யணும். அப்ப ஹெப் எலியன், அப்ப மீச்செய்மை அப்படின்னு ஒரு தொலை நிலை இருக்கு, வட்டப்பிறழ்ச்சி அப்படின்ற ஒரு எக்ஸென்ட்ரிசிட்டி அப்படின்னு ஒரு கணிதமும் இருக்கு. இப்ப இந்த மாதிரி கணிதத்தை செய்யறதுக்கு வந்து எவ்வளவு ஆழமான அறிவியல் தேவை. இவங்களுக்கு இதெல்லாம் புரியுறது கிடையாது. எங்களுக்கு 60 வேணாங்க அப்படின்னு சொல்லிட்டா இவங்க பிரச்சனையை தீர்த்துட்டாங்க அப்படின்னு நினைக்கிறாங்க. சூரிய மண்டலத்தினுடைய திணிவு அல்லது நிறை மையத்தை வச்சுதான் இந்த மாதிரியான கணிதங்களை செய்ய முடியும்னு முதல்ல சுருக்கமா முடிச்சிடுறேன். ஏன்னா இது ரொம்ப பெரிய அறிவியல். இதை நான் வந்து ஆழமா எழுதியிருப்பேன், இது எப்படிலாம் நம்மளை தாக்குது அப்படின்னு. இதெல்லாம் புரிந்து கொண்டால்தான் நமக்கு ஒரு தெளிவு வரும். இதை பாருங்க, இதை நான் வந்து கிட்டத்துல எடுத்து காட்டுறேன். இது பேரி சென்டர் எங்க இருக்கு அப்படின்னா, இந்த சூரியனை நவுத்துறதுக்கு இது வெளியே இருக்கு. இதனுடைய ஆற்றலுக்கும் இதுக்கும் பேரி சென்டர் சன்னுடைய வெளியே இருக்கு, இங்க வெளியே இருக்கு. அப்போ சூரியனை அது நகர்த்திரும். அப்போ நகர்த்தக்கூடிய சக்தி வந்து இந்த கோளுக்கு உண்டு. இப்ப இதெல்லாம் நமக்கு தெரியணும். இது தெரிஞ்சால்தான் முடியும். அப்ப இது எல்லாத்தையும் ஏன் தமிழர்கள் ஓரை கணிதமாக மாற்றினார்கள் அப்படின்ற ஒரு கணிதத்தை பார்த்தோம். இப்போ ஆகவே மீண்டும் நான் சொல்றேன், இந்த தைப்புத்தாண்டு கணிதம் அப்படின்றது தமிழர்களுக்கு செய்யக்கூடிய மிகப்பெரிய பாதகம். அதாவது தமிழருடைய வானியல் அறிவியலை இவங்க என்ன செய்யறாங்க, சிதைக்க முயற்சி பண்றாங்க. இவங்களுக்கு ஒரு புரிதலும் இல்லாம இவங்க வந்து உள்ள புகுந்து பூமி செலவையும் சூரியன் செலவையும் ஆங்கிலேயர்களுடைய முறைக்கு அவங்க நம்மளை திருப்பி கொண்டு போறதுக்கான முயற்சிக்கு இறங்கியிருக்காங்க. அப்ப அவங்க சூரியனும் சந்திரனும் நமக்கு இப்போ சூரியன் மட்டும் இருந்தா போதும் அப்படின்னு அவங்க வந்து பூமியும் சூரியனை வைத்து இந்த கணிதத்தை செய்யறதுக்கு முயற்சிகள் இறங்கியிருக்கு. அதுதான் வந்து இப்ப என்ன பண்றாங்க, தைப்புத்தாண்டு கணியம், தைப்புத்தாண்டை நாங்க கொண்டு போய் வைக்கிறோம் அப்படின்னு. அதுவும் அவங்களுக்கு இது கூட இதுல ஒழுங்கான ஒரு தெளிவு கிடையாது. அப்ப இஷ்டத்திற்கு அவங்க வந்து அவங்களுடைய விருப்பத்திற்கேற்ப அவங்க மாற்றிக்கொள்வது வந்து ஒரு பெரிய அறிவியல் பின்புலமே இல்லாம ஒரு 500 தமிழறிஞர்கள்லாம் ஒன்னா சேர்ந்தாங்க. அதுவும் ஒரு கட்டுக்கதை. அந்த கட்டுக்கதையையும் ஏற்றுக்கொண்டு இதுக்கு ஒரு பெரிய தமிழ்நாடே பின்னால போகுது பாருங்க. அப்ப எப்படி இதெல்லாம் ஏற்கக்கூடிய ஒரு உண்மையாக ஆகுமா? அப்ப தமிழ்நாடுன்னு நான் ஒட்டுமொத்தமா எல்லாத்தையும் சாடல, இங்க ஒரு குழுவினர்கள் இதுல தெளிவா இருக்காங்க. இல்ல இப்ப தமிழ்நாடும் இப்போ உயிர் தெளிவு வந்துருச்சு, அவங்களுக்கு எங்கேயோ தப்பு நடக்குது பெருசா அப்படின்னு தெரியுது. அப்ப இந்த மாதிரியான நிலைகள் இங்க நடக்குது. அப்ப திங்களையும் இதையும் ஓரை பயிற்சியும் அவங்க செய்ய முடியல. அப்ப இந்த மாதிரியான ஒரு இதுலதான் இந்த சந்திர சூரிய உடுகால கணியம் பஞ்சாங்கம் உருவாக்கப்பட்டிருக்கு. அதுக்கும் மேல நான் போன முறை சொன்னேன், இதை பற்றி நான் இன்னும் முழுமை பெற செய்யல. இது வந்து மிக ஆழமான ஒரு கணிதம், நேரம் ஆயிடுச்சு நான் நினைக்கிறேன். 7 நாள் சுழற்சியை மட்டும்தான் நான் சொன்னேன். இதை எப்படி அடுக்குனாங்க, இதுக்குதான் வந்து ஒரு அருமையான விளக்கம் உள்ள இருக்கு. இன்றைக்கு அதை செய்ய முடியாதுன்னு நான் நினைக்கிறேன் உங்களுக்கு. அதாவது திங்கள் முடிஞ்சு ஏன் செவ்வாய் வரணும், செவ்வாய் முடிந்து ஏன் புதன் வரணும், இது பாருங்க. இந்த ஆர்டரை நல்லா பாருங்க, அதாவது இந்த அடுக்கு முறையை பாருங்க. இது எப்படி அடுக்கிருப்பாங்க. 7 நாள் கருத்து நமக்கு தெரிஞ்சிருச்சு, எந்த அடிப்படையில இந்த 7 அப்படின்ற கருத்து, 7 நாள் சுழற்சி எவ்வாறு வந்ததுன்னு தெரிஞ்சது. ஆனா இது எப்படி அடுக்கிருக்க முடியும் அப்படின்ற அந்த கருத்து மிக மிக நுட்பமானது. மீண்டும் சொல்றேன், அந்த 7 நாள் சுழற்சியை வந்து தமிழர்கள் மிக மிக நுட்பமாக கண்டதுனாலதான் அவங்க சுழற்சியை கண்டு இதற்கு பின்னே ஒரு பெரிய நுட்பத்தை அவங்க வந்து ஆய்வு செஞ்சிருக்காங்க. பிறகு நம்ம வந்து நாள் ஓரை அறிவியலும் இதுல வந்து ஒரு மிக நுட்பமான இசை நுட்பமும், அதாவது பஞ்சாட்சரம், ஐந்தெழுத்து மந்திரத்தினோட நுட்பம் அத்தனையும் இது உள்ளக்கு நுழைச்சிருப்பாங்க. அந்த ஒரு வாரத்துலதான் நமக்கு ஒரு பெரிய ரகசியமே இருக்கு. நீங்க பாருங்க, வாழ்க்கையில என்ன நடக்குதுன்னா, அதாவது திங்கக்கிழமை வேலையை தொடங்கும், ஞாயிற்றுக்கிழமை வேலை முடியுது. அப்ப ஞாயிறு முடிஞ்சு திருப்பியும் ஒரு வாரம் தொடங்குது.